சூப்பரா இருக்கு. நீ தான் வரைஞ்சியா?
ஆமா, நான் தான்.
பரவாயில்ல, ம், நல்லா தான் வரைஞ்சிருக்க.
ம்.
டேய், நல்லா வரைஞ்சது இருக்கட்டும்டா, முதல்ல அத பவி எப்படி வரைஞ்சான்னு கேளு.
என்ன எல்லாரும் மாதிரியும் கையில தான் வரைஞ்சிருப்பா.
இல்ல அர்ஜுன், இது நான் என் மனசுல இருந்து வரைஞ்ச. நீ அமெரிக்காவுக்கு போன பன்னெண்டு வருஷத்துல நான் உன்னை ஒரு தடவை கூட பார்க்கவே இல்ல. நீ எப்படி இருப்பேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா என் மனசுக்குள்ள நீ இப்படிதான் இருப்பேன்னு ஒரு கற்பனையா இருந்துச்சு. அந்த கற்பனைக்கு நான் கொடுத்த உருவம்தான் இந்த பெயிண்டிங். நீ வரேன்னு தெரிஞ்சதும் நான் வரைஞ்ச இந்த பெயிண்டிங் மாதிரி நீ இருப்பேன்னு நான் நம்பினேன். நம்பின மாதிரியே நீயும் இருந்த. அன்னைக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டேன்னு எனக்கு தான் அர்ஜுன் தெரியும்.
என்ன பவி இதெல்லாம்? ஐயோ,
ஏய், என்னாச்சு அர்ஜுன்? ஏன் இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
நீங்களே பாருங்கம்மா, எங்க இருந்துமா பிடிச்சிங்க இவள? காமெடி மேல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏன் அர்ஜுன், என்னாச்சு?
நீங்களே பாருங்களேன், இவ பெயிண்ட் பண்ணிருக்காளாம். ஆனா இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? நான் எப்படி இருப்பேனே தெரியாம பார்க்காம வரைஞ்சாலாம். எனக்கு இதுல செடிக்கு தண்ணி ஊத்துறேன்னு சொன்னதை கூட மன்னிச்சிருவோம் பவி. ஆனா பார்க்காத ஒருத்தரை அச்சசலா அப்படியே வரைஞ்சேன்னு சொன்ன பாரு, உருட்டுலயே உலகமாக உருட்டாது இதுதான்.
அர்ஜுன், அதான் உன் போட்டோவை வீட்ல இவ்ளோ பெருசா மாட்டி வச்சிருக்கோமே, அத பார்த்து வரைஞ்சிட்டு உன்கிட்ட இப்படி எல்லாம் சொல்றா அவ.
சத்தியமா இல்ல டிடி, அர்ஜுன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியாது.
ம்,
சும்மா நடிக்காத. அன்னைக்கு அந்த போட்டோ மாட்டினப்ப நீயும் இங்க தானே இருந்த?
ஆனா
அர்ச்சனா, பவி இங்கே தான் இருந்தா. ஆனா அவ அந்த போட்டோவை பார்க்கவே இல்லை. நான் அர்ஜுனோட போட்டோவை போன்ல கூட காட்டும்போது பவி பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டா.
ஓ, பார்க்காம தான் பத்து பொருத்தமும் பக்காவா வரா மாதிரி பெயிண்ட் பண்ணாளா? போதுண்டா மனோ, நான் தான் பிராங்க் பண்ணுவேன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேருமே என்னையவே மிஞ்சிருவீங்க போல. பவி, இந்த பிசினஸ்லாம் விட்டுட்டு பேசாம கதை எழுத போயிடலாம். அதுல உனக்கு பிரைட் ஃபியூச்சரும் இருக்கு.
டேய், அவ வேலையே இதான் அர்ஜுன். இப்படி ஏதாவது டிராமா பண்ணி எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டே இருப்பா. நல்ல வேளை நீ உஷாரா இருக்க.
இதெல்லாம் பார்த்து நான் ஏமாற அளவுக்கு அவ்வளோ தத்தியா?